இன்றைய இறைவார்த்தை ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுமானால் அவர் நம்பிக்கைக்குரியவரும் நீதியுள்ளவருமாயிருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை எல்லா அக்கிரமத்திலிருந்தும் இருந்து சுத்தமாக்குவார். பிரியமானவர்களே, பாவங்களை ஒப்புக்கொள்வது எளிதான செயலா அல்லது சவாலான செயலா? யோவான் ஒரு முக்கியமான உண்மையை பகிர்ந்தார். அவர் பாவத்தின் பாரம் எவ்வளவு கனமானது என்பதை தெரிந்து கொண்டிருந்தார். அவர் தப்பிக்க முடியாத தவறுகளை நினைத்தார். அவர் மனதுக்குள் நுழைந்து கொண்ட குற்ற உணர்ச்சியை எதிர்கொண்டார். அவர் மறந்து போன உறவுகளையும் மீண்டும் திரும்ப முடியாத தவறுகளையும் நினைவு கூர்ந்தார். அவர் பாவம் செய்ததால் கடவுள் அவரை விலக்கிவிட்டாரா என்று யோசித்தார். அவர் மண்டியிட்டு ஜெபித்தார். ஆனால் குற்ற உணர்ச்சியின் கனமான குரல், நீ தயவுக்கு தகுதியற்றவன் என்று அவருக்கு கிசுகிசுத்தது. நமக்கும் இது பழக்கமாக இருக்கலாம். நம்முடைய தவறுகள் நம்மை அடிமைப்படுத்தியிருக்கலாம். நாம் மறக்க முடியாத பாவங்களை நினைத்து பார்க்கலாம். நம்முடைய கடந்த கால பிழைகள் நம்மை மீண்டும் மீண்டும் சுற்றி வரலாம். நம்முடைய குற்ற உணர்வுகள் கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரித்து விட்டதா? ஆனால் வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை அங்கீகரித்து அவரிடம் செலுத்தினால் அவர் நம்மை முழுமையாக மன்னித்து விடுவார். அவர் நம்மை எல்லா அக்கிரமங்களிலிருந்தும் சுத்தமாக்குவார். இது ஒரு வாக்குறுதி, ஒரு விடுதலைக்கான திறவுகோல். சி எஸ் லூயிஸ் என்ற எழுத்தாளர் ஒரு முறை எழுதினார், மன்னிக்க முடியாதவர்களை மன்னிக்க வேண்டும் என்றால் கடவுள் உன்னில் மன்னிக்க முடியாததை மன்னித்து விட்டார் என்பதில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மன்னிப்பு என்பது ஒரு கருத்து மட்டுமல்ல, அது நம் விசுவாசத்தின் இதய துடிப்பு. கிறிஸ்துவின் இரத்தத்தால் நாம் சுத்தமாக்கப்பட்டோம். அதனால் நம் மோசமான தருணங்கள் நம்மை வரையறுக்க முடியாது. கடவுள் நம்மை மீட்கிறார். யோவான் ஒன்று ஒன்பது ஒரு திருப்புமுனையை வழங்குகிறது. தாவீதைப் போல நாமும் கடவுளின் வார்த்தையை நம்பத் தொடங்கலாம். நாம் நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொள்ளும் போது கடவுள் நம்மை விடுவிக்கிறார்.
சிலுவை நம்முடைய குற்ற உணர்விற்கும் அவமானத்திற்கும் முடிவை தந்துவிட்டது. கடவுள் உங்கள் கடந்த காலத்தை நினைப்பதில்லை. அவர் உங்களை மீட்பதற்காகவே வந்தார். அதனால் இப்பொழுது சரணடைய ஜெபிக்க வந்துவிடுங்கள். விடுதலைக்கு அழைக்கப்படுகிறீர்கள். பாருங்கள், நாம் விடுதலைக்காக சேர்ந்து ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, நான் என் வாழ்க்கையில் செய்த பாவங்களை உம்மிடம் ஒப்புக்கொள்கிறேன். நீர் நம்பிக்கைக்குரியவர் மற்றும் நீதிமானாக இருப்பதால் என் பாவங்களை மன்னித்து என்னை சுத்தமாக்கும்படி உம்மை வேண்டுகிறேன். நான் தவறுகளை செய்திருக்கிறேன். நான் திரும்ப பெற முடியாத வார்த்தைகள் பேசிவிட்டேன். நான் திரும்ப பெற முடியாத செயல்கள் செய்துவிட்டேன். ஆனால் என் மன்னிப்பு என் முயற்சிகளை சார்ந்ததல்ல. அது உமது கிருபை மேல் சார்ந்தது என்பதை நான் அறிவேன். ஆண்டவரே, என் குற்ற உணர்வையும் என் பாவங்களையும் உமது கைகளில் ஒப்படைக்கிறேன். உமது கருணையை ஏற்க தயார். உமது சுத்திகரிப்பை முழுமையாக அனுபவிக்க ஆசைப்படுகிறேன். இயேசுவின் இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது. அது என்னை முழுமையாக சுத்தமாக்குகிறது. என் வாழ்க்கையை மாற்றுங்கள். என் மனதின் இருண்ட மூலைகளில் ஒளி வீசுங்கள். என் சந்தேகங்களை நம்பிக்கையால் மாற்றுங்கள். உமது நிபந்தனையற்ற அன்பை பற்றிய விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு நாளும் எழுப்புங்கள். என் வார்த்தைகள் உம்மை புகழட்டும். என் செயல்கள் உம்மை மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கட்டும். நான் உம்மிடம் இருக்கிறேன், ஏனெனில் உம்மில் என் விடுதலை இருக்கிறது. நான் உம்மை நம்புகிறேன், ஏனெனில் உம்மில் என் மீட்பு இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன், மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.